சிறப்பு.
கடல்ல செய்வது சிறப்பு. நதி தீரங்கள், நதி அந்த கரை ஓரங்கள்ல செய்வது சிறப்பு.
ம். ம்.
அது மாதிரி அந்த இது ஆலயங்கள் அருகில் இது மாதிரி தனியா அதுக்குன்னு மெயின்டைன் பண்ணியிருக்கா, அலோவ் பண்றான்னா அது மாதிரி இடங்கள்ல பண்றது.
ஓகே.
ஆள் தனியா இருக்கும், ஆலயம் முள்ளுக்குள்ள பண்ண மாட்டோம். ஆலயத்துக்கு தனியா அது மாதிரி இடம் இருந்ததுன்னா செய்யலாம்.
ம். ம். ஓகே. பொதுவா இந்த ஆடி அமாவாசையில நிறைய குலதெய்வ வழிபாடுகள்லாம் இருக்கும். நிறைய கிராமங்கள்ல குலதெய்வ வழிபாடுகள் ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாடுகள் செய்யறவங்க முதல்ல எதை செய்யணும்? அந்த பித்ரு வழிபாடு செய்துட்டு குலதெய்வ வழிபாடுகளுக்கு போகணுமா? என்ன மாதிரி செய்யணும்?
tharpanam செய்து விட்டு பித்ருக்களை முன்னோர்களை வழிபட்டு விட்டு அப்புறம் தான் கடவுளுக்கு வழிபட வேண்டும்.
ஓ! அந்த மாதிரி.
மாதா பிதா குரு தெய்வம்.
ஓ! Okay, okay.
So அது மாதிரி முதல்ல நம்ம வீட்லயே நம்ம ஸ்ரார்த்தாதிகள் செய்யும் பொழுது கூட ஸ்ரார்த்தம் செய்து விட்டு thithi கொடுத்து விட்டு தான் நாம் பூஜையை செய்வோம்.
ம். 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 ம்.
அது போன்ற அன்று வந்து முக்கியத்தை ப்ரையாரிட்டைஸ் யார் பண்ணணும்னா நம்முடைய முன்னோர்கள் தான்.
ஓகே.
அவர்களுக்கு tharpanam செய்து விட்டு அதுக்கப்புறம் தான் tharpanam செய்யும்போது பொதுவாக குங்குமம் வச்சுக்க மாட்டோம்.